ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் வீடியோ தான். அந்த ப்ராங்க் வீடியோ எப்படின்னா, ஒருத்தவங்க லைவில் கமெண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள் நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து உம்முனே இருங்க, பேசாதீங்க உங்கள் ஒய்ஃப்கிட்ட, அவன் வந்து எதை கேட்டாலுமே பேசவே கூடாது கடைசி வரைக்கும், என்ன ரியாக்ஷன் காட்டுறாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது தக்கன தான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
விஜய், சாம்பார் வச்சுட்டேன், வெஞ்சனம் வச்சுட்டேன், சோறு ஆக்கிட்டேன். எப்போ நம்ம அங்கே போகலாம்? வெளியே போகணும்னு சொன்னேன், எப்போ போகலாம்? சரி, கிளிப்பு மட்டும் வாங்கணும்டா. அந்த இது நல்லாவே இல்லைடா, ரொம்ப பழசாயிடுச்சு, அது மட்டும் வாங்கணும். இன்னொன்று, நீ சாப்பாடுக்கு உப்பு போட்டியா இல்லையா? நானும் உப்பு போட்டேன். லைட்டாக சாப்பாடு ஒரு வாய் எடுத்து பார்க்குறேன், ஒரே உப்புடா, எரிச்சலாக வந்துருச்சு எனக்கு. உப்பு போட்டீங்கன்னா சொல்லி பழகு, இப்போதான் நான் போட மாட்டேன். நானும் போட்டு நீயும் போட்டு வாயில வைக்கவே முடியல. எங்கே போகலாம் வெளியே? பைக்கில் போயிடலாமா பஸ்ஸில் போயிடலாமா? பஸ்ஸுன்னா டைம் ஆயிடும். இப்போ இங்கேருந்து மணி இப்போவே ஒம்பதே முக்கால் ஆயிட்டு, போகிறதுக்கு பன்னெண்டு, ஒரு ரெண்டு மணி ஆயிரும்டா. பைக்கில் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம். பெட்ரோல் இருக்கா? போடணுமா? ஏ உன்கிட்ட தான்டா கேட்டுட்டு இருக்கேன் பைத்தியக்காரா, ஏதோ தேவதாஸ் மாதிரி அங்கிட்டு இங்கிட்டும் பார்த்துட்டு இருக்க. சொல்லு, பைக்கில் போயிடலாமா பஸ்ஸில் போயிடலாமாண்டே? பஸ்ஸெல்லாம் லேட் ஆயிரும் விஜய், டயர்ட் ஆயிரும். ரித்தீஸை வச்சுட்டுலாம் போக முடியாது, சரியான கஷ்டம். போயிட்டு கிளிப்பு வாங்கிட்டு நிதிஷுக்கு பால் டப்பா, அந்த சூப்பி லப்பர் இருக்கு பார்த்தியா, மேலே பால் டப்பா லப்பர் வேறு ஒன்று வாங்கணும்டா. வேறு என்ன வாங்குறது?
有人。
pant பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கணும். மிளகாப்பொடி மிளகாப்பொடி ஒரு ரூபாய்க்கு வாங்கணும். மிளகாப்பொடி காலியாக போகுது. அது வாங்கிட்டு நைட்டு வரும்போது ஒரு நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு கறி மட்டும் எடுத்து வந்துடுவோம்டா. கறியை வச்சிருவோம், கறியை வச்சு தோசையை ஊற்றிடலாம். என்ன சொல்கிற? ஏய் ஓட்ட தானே பேசிட்டு இருக்கேன், ஏதாவது சொல்றா என்ன பண்ணலான்னு. வேற உனக்கு ஏதாவது வாங்கணுமா? வாங்கணும்னா இப்பவுமே சொல்லிடு, எல்லாம் கம்மியாக தான் எடுத்துட்டு வருவேன். இருக்கிறது கம்மியாக தான் இருக்கு இங்கே அமௌண்ட். சோறு வேற வெந்து தொலைய மாட்டேங்குது. ஏய் அது மறந்துட்டேன் விஜய், அந்த குக்கருடைய ஒயர் இருக்கு தெரியுமா மேலே மாட்டுறது, அது எலி கடிச்சு வச்சுச்சுடா. அவன் சொல்லணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன். அது வேற அவன் வாங்கணும்டா. எவ்வளோடா வருவாரு சொல்லி தொலைடா, அவன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இந்த காது கேக்குதா கேட்கலையா? ஃபோன் ஹெட்செட் ஹெட்செட் மாட்டிருக்கியா? இல்லை. அப்புறம் என்ன அப்படின்னா என்ன மௌனம் வருதுமா? என்னடா சாமிகிட்ட வேண்டியிருக்கியா பேச மாட்டேன்னு? ஆ என்னடா அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம சனி மூதி கணக்கா சனிக்கிழமை வரதை எடுத்துட்டு இருக்க? வெள்ளிக்கிழமை தானடா இருப்பாங்க.
ஏய் மங்குஸ் மண்டையா சொல்லு, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன் விஜய். ஏய் இப்போ என்ன நீ அப்புறம் எதுக்கு நீ ரெடி ரெடி ஆகணும் என்ன எதுக்கு சொன்ன நீ ரெடி ஆகணும்னு கிளம்பி அது போனேன் இது போனேன்னு இது நான் வெளியே போய் எனக்கு எது வேணும்னு கேட்டுட்டு எனக்கு மறந்து போயிடும். அப்போ நீ அந்த இடத்துல பத்திரக்காளி மாதிரி ஆடுவ. என்ன வாங்கணும் என்ன வாங்கணும் அதான் இப்பவுமே நான் உனக்கு லிஸ்ட்டு போட்டேன். என்ன பண்ணுறது சொல்லு. எத்தனை மணிக்கு போகலாம்? கையறங்க. எத்தனை மணிக்கு போகலாம்? ஆ சொல்றா. நாளைக்கெல்லாம் போக முடியாது. நாளைக்கெல்லாம் வீடியோ எடுக்கணும்டா. வீடியோ ஒன்றுமே இல்லை. வீடியோ எடுக்கணும், ஷார்ட்ஸ் எடுக்கணும், லைவ் போடணும்டா. நாளைக்கெல்லாம் சண்டே செம்ம பிஸியாக இருக்கும், முடியவே முடியாது. இன்னைக்கு போனால் தான் அடுத்த திங்கக்கிழமெலாம் நீ வேலைக்கு போயிடுவ, நானும் வேலைக்கு போயிடுவேன். எழுதி தர மாட்டாங்க. நாளைக்கு தான் லீவு விஜய், போயிட்டு வந்துடலாம் ஒரே வழியா. சரி இன்னைக்கு தான் லீவு, போயிட்டு வந்துடலாம். அவங்க கூட பேசி பேசி ஏன் மரமண்டையே கழண்டு போயிருதுடா. ஏ என்னடா உனக்கு என்ன பிரச்சனை? ஆ இப்போ எனக்கு என்ன பிரச்சனை? இப்போ எதுக்கு பேச மாட்டேன்? ஆ அப்புறம் அப்புறம் நொன்ன வாயில என்ன வாழைப்பழம் வச்சிருக்கியா? என்னடா ஊமி ஆயிட்டியடா? வாயில இப்படி என்னதான் வச்சிருக்கா?
காக்கட்டு ஒண்ணுமே இல்ல, பேசுறதுக்கு என்ன?
பேசு.
பேசு பேசு.